இப்போ திருச்சியில் நடந்த மீட்டிங் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சுற்றுப்பயணம் விஜய் வந்து வந்து ஒரு ஆறு வாரமே கிரியேட் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு, ரெண்டு மூணு நாள் கிட்ட ஆக போகுது. இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சுற்று வட்டாரமும் சரி, சோஷியல் மீடியாவும் சரி, ஆன்லைனும் சரி, செய்திகளும் சரி, நிறைய திமுக காரங்க கிட்ட ப்ரெஸ் மீட்டில் எல்லாருமே பேசப்படுற ஒரு பொருள், விஜய் அவர்கள் வந்து போனாரு, இவ்வளோ பேர் வந்தாங்களா, நீங்கள் அதை பற்றி என்ன என்ன நினைக்கிறீங்கன்ட்டு. ஸோ நிறைய பேர் சொல்கிறது ரசிகர் கூட்டம்ட்டு. நான் கொஞ்சம் ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணுறேன் பாருங்க. அதாவது இது பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு போகிற வழியில் நம்ம நண்பர் ஒருத்தர் ராமன் பார்த்தீங்கன்னா எடுத்த ஃபோட்டோஸு. அவர் எடுத்த விஜயண்ணனை ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கல, எல்லாருமே விஜயண்ணன் வர்றதுக்காக அங்கே இருக்கிற பொதுமக்கள், அந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் நிறைய பேர் குழந்தைங்களோட வந்தது, குழந்தைங்களை தோளில் உட்கார வச்சு போர்டை கையில் பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. எப்போவுமே ஒரு அரசியல் கட்சி ஒரு மீட்டிங்னும் போது தலைமையிலேருந்து தான் போர்டு கொடுப்பாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்தந்த கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா இரநூறுவா கொடுத்துட்டு ஆளை கூட்டு வருவாங்க, வண்டியில் அரசாங்கம் பஸ்லெல்லாம் கூட்டு வந்து இறக்கி விட்டுருவாங்க. இறக்கி விட்டு அவங்க போர்டு ரெடி பண்ணி வச்சிருவாங்க. அதாவது கட்சி சார்பாக போர்டு ரெடி பண்ணி கொடியெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருவாங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அம்மா நீ பிடிச்சிக்கோமா, நீ பிடிச்சிக்கோமா, யார் யார் கொடி பிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஐம்பது ரூபா, யார் யார் போர்டு பிடிக்கிறோம் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா முப்பது ரூபா இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிகள் பண்ணிட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் அவங்க பார்த்தீங்கன்னா வெயிலில் வந்து உட்கார்ந்து இருப்பாங்க, கொடியை பிடிப்பாங்க, அரை மணி நேரம் பார்ப்பாங்க, ஆள் வரல போய் ஓரமாக போய் உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் எப்போ வராங்களோ போய் நிற்பாங்க, பேர் எழுதிப்பாங்க, ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது காசை வாங்கிட்டு போவாங்க. ஆனால் நமக்கு அப்படி கிடையாதுங்க. அவங்க இன்ட்ரெஸ்டோட வந்து அவங்களே போர்டை ரெடி பண்ணி அவங்களே, அதாவது ஒரு வயசான ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா அவங்களே கொடி கட்டுறாங்க. அது என் கண்ணால் பார்த்தேன் அந்த விஷயத்தெல்லாம், கண்ணால் பார்த்தேன் மீன்ஸ் வீடியோ மூலியமாக பார்த்தேன் அது. ஸோ நம்ம ஈஸ்வர் சரவணன் அண்ணா போட்டிருந்தாரு, அவங்களே கொடியை கட்டி அது நிற்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு மட்டும்தான் நடக்கும். இப்போ நீங்கள் நிறைய ஃபோட்டோஸ் பார்த்துருப்பீங்க, இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம கூட இருக்கவங்க, நம்மளை நம்பி வரவங்க, நம்மளை பிடிச்சி வரவங்க எத்தனை பொதுமக்கள்ன்ட்டு. அந்த அம்மாலாம் எட்டி எட்டி பார்க்குறத பார்க்கும்போது நிஜமாலே இதை இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இவங்களாம் ஓட்டு போட மாட்டாங்கன்ட்டு. அதான் வீட்டில் எல்லா வேலையும் விட்டுட்டு விஜய் அவர்களை பார்க்க வந்து நிற்கிறவங்க எப்படிங்க ஓட்டு போடாமல் இருப்பாங்க? இப்படி ஒரு நரேட்டிவை தனியாக ஒரு டீம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க.